எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு ஊறுகாய் தான் செய்ய போகிறோங்க. என்ன ஊறுகான்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை ஊறுகாங்க. மாடி தோட்டத்தில் உருட்டு பிரண்டை இருந்தது. அந்த உருட்டு பிரண்டையை வச்சு தான் இன்றைக்கி நான் ஊறுகாய் செய்ய போகிறேன். இந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு கெட்டே போகாதுங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க இப்போ இந்த ஊறுகாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஊறுகாய் செய்ய ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா மண் சட்டி எடுத்திருக்கேன். இதில் 2 ஸ்பூன் கடுகும் 2 ஸ்பூன் வெந்தயத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்காம வறுக்கணுங்க. வெறும் கடாயில் இதை வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி இதை எடுத்துக்கலாம். நம்ம இந்த பொடியை லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். அதனால் அதை ஃபஸ்ட்டே வறுத்து எடுத்துக்கோங்க. ஊறுகாய் செய்ய நான் 2 கையளவு பூண்டும் ஒரு 3 கையளவு பிரண்டையும் எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஊறுகாய் செய்யறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நான் உரிச்சி க்ளீன் பண்ணி வச்ச இந்த பிரண்டையை சேர்த்துக்கிறேன். இதை நாரெல்லாம் எடுத்துட்டேங்க. எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 கையளவு இருக்குது. இந்த பிரண்டையை போட்டு இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெயிலே வதக்கும் போது பார்த்திங்கன்னா இதோட வாசனை நல்லா இருக்குங்க. எப்போவுமே ஊறுகாய் மட்டும் நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நம்ம இப்போ இதை வதக்கியாச்சு, எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு 2 கையளவுக்கு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து நீங்கள் நாட்டு பூண்டும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மலை பூண்டும் சேர்த்துக்கலாம். நாட்டு பூண்டு சேர்த்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. மலை பூண்டுனா நமக்கு உரிக்க ஈஸியாக இருக்கும். ஏன்னா பூண்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பல் பெரிய பெரிய பல்லாக இருக்கும். நான் 3 கையளவுக்கு இந்த பூண்டை சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கிறேன். பூண்டு நல்லா வதங்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நமக்கு நல்லாயிருக்கும். நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஊறுகாய் செய்ய நான் எதுக்கு இந்த மண் சட்டி எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் செய்யும் போது ஊறுகாய் கெட்டு போகாதுங்க. நம்ம அலுமினியம் பாத்திரத்தில் ஊறுகாய் செய்யும் போது அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இரும்பு பாத்திரத்தில் செஞ்சோம்னா அந்த ஊறுகாய் நிறம் மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். இப்போது ஒரு விரல் அளவுக்கு இஞ்சை தோல் சீவி எடுத்திருக்கேன். 3 காஞ்ச மிளகாவும் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் உங்கள் தேவைக்கு ஏற்றாற்போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 3 தான் சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம புளியை வதக்கி எடுத்துக்கலாம். புளி அளவு பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம், பெரிய எலுமிச்சை பழம் இருக்குல்ல, அந்த சைஸுக்கு புளி எடுத்துக்கோங்க. இந்த புளியை நம்ம கரைச்சி ஊற்றக்கூடாதுங்க. கரைச்சி ஊற்றி செஞ்சோம்னா நமக்கு இந்த ஊறுகாய் கெட்டு போயிடும். நமக்கு ஒரு 6 மாதத்துக்கு தாங்காது. அதனால் இந்த புளியை நம்ம நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுக்கணுங்க. இந்த மாதிரி செய்யும் போது தான் நமக்கு ஊறுகாய் கெட்டு போகாது. இப்போ நம்ம வதக்கி எடுத்ததெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கல் உப்பு போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வதக்குனதெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் வச்சு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தோடனே 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூளும் 3 ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, கருகி போயிடும். நம்ம அரைச்சி வச்ச இந்த பிரண்டை விழுதை நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. ஊறுகாய் செய்யும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணுற மிளகாய் தூளை இதில் சேர்க்கக்கூடாதுங்க. ஏன்னா இப்போல்லாம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூளை பருப்பு வகைகள் போட்டு அரைக்கிறாங்க, அரிசி போட்டு அரைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் போட்டு அரைச்ச மிளகாய்த்தூளை நம்ம ஊறுகாயில் சேர்த்தோம்னா ஊறுகாய் சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் தனி மிளகாத்தூளும் தனியாத்தூளும் சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி தனி மிளகாத்தூள் சேர்த்தா தான் இந்த ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் பாருங்கள், உங்களுக்கு எண்ணெய் போதுன்னா விட்டுருங்க, கம்மியாக இருந்தால் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக நம்ம எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்து தான் நம்ம இதை செய்யணும். அப்புறம் 2 சிட்டிகை நான் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க கடுகு வெந்தயத்தை இதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நிறைய சேர்க்கக்கூடாது, அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கசப்பு தட்டிடும். அந்த பொடி வந்து நீங்கள் இறக்கும் போது தான் சேர்க்கணும், ஆரம்பத்திலே சேர்த்தாலும் உங்களுக்கு கசப்பு தட்டும். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து நான் இதில் வதக்கிக்கிறேன். அவ்வளோதாங்க, நமக்கு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது ஆறினோடனே ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு நீங்கள் சேமித்து வச்சுக்கலாம். 6 மாதத்துக்கு கெட்டே போகாதுங்க. உடல் வலி, கை கால் வலி, உடல் சோர்வு, எலும்பு தேய்மானம், இந்த பிரச்சனைலாம் இருக்கிறவங்க பிரண்டையை ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் உங்கள் சமையலில் சேர்த்துக்கங்க. இந்த ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே யூஸ் ஆகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.